பாரதம் பல நூறு ஆண்டுகளாகவே வெளிநாட்டவருக்கு ஒரு சொர்க்க பூமியாகவே தெரிந்து வருகிறது. அதனால்தான் அந்நிய நாட்டவர் தொடர்ந்து படையெடுத்தனர். பல அந்நிய கலாச்சாரங்கள் நமது மண்ணின் கலாச்சாரத்தோடு கலந்தாலும் நமது பாரம்பரியமும் கலாச்சாரமும் இன்னமும் உயிர்ப்போடு இருந்து வருவதை கண்டு உலக மக்கள் வியந்து வருகின்றனர். அதனால் உலகளவில் சுற்றுலா பயணிகளின் விருப்பமான நாடாக இந்தியா சமீப காலமாக இருந்து வருகிறது. அதற்கான பல்வேறு முன்னெடுப்புகளை பிரதமர் மோடியின் மத்திய அரசு செய்து வருகிறது. ஆன்மீகம் மற்றும் கலாச்சார சுற்றுலா, சாகச சுற்றுலா என வகைப்படுத்தி இந்திய சுற்றுலாத்துறையை மத்திய அரசு மேம்படுத்தி வருகிறது. மேலும் ஜம்மு காஷ்மீரில் முன்னூற்றி எழுபது சட்டம் நீக்கப்பட்ட பிறகு அங்கும் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்திருப்பதாக தரவுகள் கூறுகிறது. இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் மூணு ட்ரில்லியன் யுஎஸ் டாலர் சுற்றுலா பொருளாதாரத்தை இந்தியா அடைய இலக்காக நிர்ணயிக்கப்பட்டு மத்திய சுற்றுலாத்துறை பயணித்து வருகிறது. இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலமும் கலாச்சாரமும் நிலப்பரப்பு உள்ளிட்டவற்றில் தனித்துவம் பெற்றுள்ளதால் ஒவ்வொரு மாநிலத்தின் சுற்றுலாத்துறையை வளர்ப்பதிலும் மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளது. இதற்காக அந்தந்த மாநிலங்களுக்கு தேவையான நிதியையும் வழங்கி வருகிறது. அந்த வரிசையில் தமிழகத்திற்கு நூற்றி எழுபது கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி இருக்கிறது. இது தொடர்பாக துறை அதிகாரிகள் கூறியதாவது: தமிழகத்தின் இரண்டு திட்டங்களுக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கி இருக்கிறது. ஒன்று, நீலகிரி மாவட்டம் தேவாலா பகுதியில் நாற்பது ஏக்கர் நிலப்பரப்பில் மலர் பூந்தோட்டம் அமைக்கப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் சுற்றுலா பயணிகள் உணவு அருந்தும் இடம், படகு இல்லம், கண்ணாடி இல்லம், அரிய வகை மலர்கள் கொண்ட கண்காட்சி அரங்கம், சிறுவர் பூங்கா, விளையாட்டு மைதானம் போன்றவை இடம்பெற உள்ளன. அதேபோல் மாமல்லபுரம் திருவிடந்தை பகுதியில் நந்தவனம் பாரம்பரிய பூங்கா திட்டத்தின்படி தமிழக இந்து அறநிலையத்துறை மற்றும் சுற்றுலாத்துறைக்கு சொந்தமான இருநூற்றி பதினோரு ஏக்கர் நிலத்தில் கோவில்கள், பூங்காக்கள், விளையாட்டு மைதானம், புகழ்பெற்ற சின்னங்கள் என நான்கு பகுதிகளில் பூங்கா அமைக்கப்பட இருக்கிறது. புதிதாக உருவாக்கப்படும் இந்த பூங்காக்களில் பிரசித்தி பெற்ற தமிழக கோவில்களின் மாதிரி நாட்டார் கோவில்கள், நவகிரக கோவில்கள், தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை கலையரங்கம், தமிழக பாரம்பரிய கலைகள், சிறுவர் பூங்கா, அமைதி பூங்கா, கோவில் ஸ்தல விருட்சங்கள், விளையாட்டு மைதானம், மலர் பூந்தோட்டம் உள்ளிட்டவை அமைய இருக்கிறது. இவ்வாறு அவர்கள் கூறினார். மத்திய அரசு நிதி ஒதுக்கியது குறித்து மத்திய அமைச்சர் lmurugan கூறியதாவது: பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு மூவாயிரத்து இருநூற்றி தொண்ணூத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான சுற்றுலா திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. இந்திய சுற்றுலாத்துறையை சர்வதேச தரத்திற்கு உயர்த்துவதன் வாயிலாக நாட்டின் பழமையான கலாச்சார பெருமையை உலகம் முழுவதும் எடுத்துச் செல்லும் வகையில் இருபத்தி மூன்று மாநிலங்களை உள்ளடக்கிய வளர்ச்சி திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் தமிழகமும் இடம்பெற்றிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. மாமல்லபுரத்தில் அமையவுள்ள நந்தவனம் பாரம்பரிய பூங்கா மற்றும் நீலகிரி மாவட்டம் ஊட்டி தேவாலா மலர்கள் பூங்கா மேம்பாட்டிற்கு நூற்றி எழுபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்காக தமிழக மக்கள் சார்பாக பிரதமருக்கு நன்றி என்று கூறினார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.